மேய்ச்சல் முறையில பண்ணியிருக்கேன். மேய்ச்சல் முறையில இருக்கும்போது கோழிகள் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும்.
சரி, ஓகே ஓகே
அதனால நான் வந்து மேய்ச்சல் முறை, அது செலவினங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
ஓகே
கோழி வந்து ஃபெதர் புடுங்கிறது அந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் நல்லாவே கம்மியாகும், குவாலிட்டியா இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்க நல்லா பாருங்க, கேஜில் எடுக்கிற எக்கை அவிச்சு சாப்பிட்டீங்கனாலும் வெளியில மேய்ச்சல்ல இருக்கிற முட்டையை அவிச்சு சாப்பிட்டீங்கனாலும் நாட்டுக்கோழி முட்டையில டிஃப்ரென்ஸ் தெரியும்.
சரி, ஓகே, தெரியும்
அது எல்லாமே அதாவது ஒரு இயற்கை ஒன்றி போயிடணும் அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட்.
கான்செப்ட். பிரதர், இப்போ மொத்தமாக நம்ம கிட்ட தாய்க்கோழிகள்னா எவ்வளோ இருக்கும், சேவல்கள் எவ்வளோ இருக்கும், அது போக குஞ்சுகள் அப்படின்னா எவ்வளோ இருக்கும்?
என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கோழிகள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது இருக்குங்க.
ஓகே,
நான் அந்த தாய்க்கோழி கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண போறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சுக்கு போயிருவேன்.
சரி, ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சேவல் ஒரு பத்து சேவல் வச்சிருக்கேன்.
பத்து சேவல்கள் இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட குஞ்சுகள் இப்போ வந்து ப்ரூடிங்ல, அப்புறம் கேஜ் சிஸ்டம்ல, அப்புறம் கீழே விட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு நூறு உருப்படி இருக்குங்க.
சரி, okay ஓகே ஓகே
இது இப்போ ஃபார்ம் வந்து டெவலப்மெண்ட் ப்ராசஸ்லேயே இருக்குது.
ஓகே
காரணம் என்னன்னா எனக்கு எந்த கோழி எல்லாம் பிடிக்காம இருக்கு, ரெண்டரை கி பொட்டை ரெண்டரை கிலோவுக்கு மேலே வரணும்னா வித்துருவேன்.
oh okay okay
எனக்கு கன்னி விடை முட்டை வைக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி மூணு கிலோ இருக்கணும்.
okay okay okay
அந்த மாதிரி ப்ரீடை நாங்கள் வந்து செலக்ட் பண்றோம்.
okay
சேவல் வந்து எங்களுக்கு வந்து மேக்சிமம் எங்களுக்கு அஞ்சு டு அஞ்சரை கிலோ கண்டிப்பாக வரணும்.
okay okay.
நாலே முக்கால் இருந்தால் கூட அதை நான் வந்து கறிக்கு வித்துருவேன்.